H P Neverstop Laser thousand M F P thousand two hundred மற்றும் H P Laser N S thousand twenty M F P thousand five printer சீரியஸை வெளியில் எடுத்து நிறுவும் முறை. பெட்டியைத் திறந்து பிறகு உள்ளீட்டு ட்ரே உறை, உள்ளீட்டு ட்ரே மற்றும் யூஎஸ்பி மற்றும் பிரிண்டர் மின் வயர்களை அகற்றவும். அகற்றிவிட்டு பின்னர் பிரிண்டர் ஆவணங்களின் பேக்கெட்டை திறக்கவும். பிரிண்டரை பெட்டியிலிருந்து வெளியில் எடுக்கவும். எண்ட் கேப்களை அகற்றவும். பிரிண்டரை சுற்றியுள்ள பிளாஸ்டிக் பையை அகற்றவும். பிரிண்டரின் மேற்பகுதி, முன்புறம் மற்றும் பின்புறத்திலிருந்து எல்லா டேப்புகளையும் அகற்றவும். ஸ்கேனரை உயர்த்தி பிறகு மேல் உறையை உயர்த்தவும். ஆரஞ்சு கைப்பிடியினுடன் டோனர் நிரப்பும் துளையுடனும் இணைக்கப்பட்டுள்ள டேப் துண்டை அகற்றவும். பிறகு பிரிண்டரிலிருந்து கருப்பு தாளை அகற்றுவதற்காக ஆரஞ்சு கைப்பிடியை பிடித்து இழுக்கவும். மேல் உறையையும் ஸ்கேனரையும் தாழ்த்தவும். பிளாஸ்டிக்கிலிருந்து உள்ளீட்டு ட்ரேயை அகற்றி பிறகு அது அதற்கான இடத்தில் பொருந்தும் வரை அதை பிரிண்டருக்குள் மெதுவாக செருகவும். உள்ளீட்டு ட்ரேவில் காகிதத்தை வைத்து பிறகு கைடுகள் அடுக்கின் விளிம்பை தொடுமாறு அவற்றை சரிப்படுத்தவும். பிளாஸ்டிக்கிலிருந்து உள்ளீட்டு ட்ரே உறையை அகற்றி அதை உள்ளீட்டு ட்ரேயின் மேலே நிறுவவும். வழங்கப்பட்டுள்ள மின் ஒயரை பயன்படுத்தி பிரிண்டரை மின் இணைப்பில் செருகவும். பிரிண்டர் தானாக ஆன் ஆகும். உங்கள் கணினி அல்லது மொபைல் சாதனத்தில் one two three dot H P dot com H P never ஸ்டாப்பை அமைப்பதை முடிக்கவும்.